கைஸ், இன்னைக்கு வந்து வீடியோவில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேப் எடுத்துக்கோங்க. அப்புறம் சிசர் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணிக்கோங்க. திருப்பி அதே பிளேஸில் வச்சுட்டு அந்த இது இருக்கு இல்லையா, அதில் டார்ச் லைட் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு இப்படி டேப்பை போட்டுக்கோங்க. இப்படி எல்லா சைடுமே சுற்றி. ஓகே, அப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ரெயின்போவாக செய்ய போகிறேன். நான் ஃபஸ்ட்டு ரெட்டு, லாஸ்ட்டாக நம்ம ட்ரை பண்ண வருமா என்ன தெரியல, பார்க்க போகிறோம். ரெட்டு அப்புறம் ஆரஞ்சு எடுத்து கலர் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஓகே, அப்புறம் எல்லோ எடுத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் ரெயின்போ செய்யணுமோ அவங்க வந்து ரெயின்போ இதே கலர்ஸ் எடுத்துக்கோங்க. பர்பிளும் வேணும்னா நீங்கள் பர்பிளும் எடுத்துக்கோங்க. நான் பெரிய டார்ச் லைட்டாக வேணும் அதுக்கு. அப்புறம் க்ரீன் எடுத்துக்கோங்க. க்ரீன் ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இப்படி செஞ்சுக்கலாம். அப்போ க்ரீன் லைட் ஆயிடும்ல, அதனால். அப்புறம் ப்ளூ எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், இப்போ இன் 1 2 3 கைஸ் வந்துச்சு. எங்கள் லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ வந்து வரும். பாருங்க கைஸ், எப்படி அழகாக வந்திருக்குன்ட்டு. எப்படி வந்திருக்கு நான் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye guys.